சினிமாவில் பாலியல் குற்றங்கள் பற்றி தமிழ் நடிகை குறிப்பாக ராதிகா போன்றவங்களாம் பேசினது எல்லாம் பார்த்தீங்களா? அதை பற்றி
பார்த்தேன். பல ரிட்டையரான நடிகைகளும் பேசியிருக்காங்க. என் கேள்வி என்னென்னா, அவங்கெல்லாம் சின்ன பெண்ணாக இருந்தபோது நடிக்க வந்தவங்க, ஏன் அப்போதே இந்த குற்றச்சாட்டுகளை வெளியில் சொல்லவில்லை? அதுவும் ராதிகாவுக்கெலாம் வந்து எம்ஆர் ராதா மகள், ராதா ரவியின் சகோதரி என்கிற பெரிய பின்புலங்கள் உள்ளவர், ஒரு பணக்கார பெண். அவர் ஏன் வந்து அந்த காலத்திலேயே இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வெளியில் சொல்லலை? நிறைய பணம், புகழ், செல்வாக்கு எல்லாத்தையும் சம்பாதிச்சதுக்கு பிறகு, ரிட்டையர் ஆன பிறகு இப்போ வந்து புலம்புவதில் வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. அதுவும் ராதிகா நடிக்க வந்த ஆண்டு வந்து எனக்கு தெரிஞ்சு 1978 என்று ஞாபகம், கிழக்கே போகும் ரயில் படம். அந்த காலகட்டத்திலும் சரி, அதற்கு பிறகு 80களிலும் சரி, ஏன் 90களில் கூட கேரவன் என்பது வந்திருக்குமா என்பது சந்தேகத்திற்குரியது. அது மட்டுமல்ல, அவங்க வந்து அந்த கேரவனில் ரகசிய கேமரா பொருத்தியிருந்தாங்கோ, அதை மொபைல் ஃபோனில் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்கோ என்றெல்லாம் சொல்கிறார். அந்த ரகசிய கேமரா என்பதும் ஸ்மார்ட் ஃபோன் என்பதும் 2000வது ஆண்டுகளில்தான் நம்ம நாட்டுக்கே வந்து அறிமுகமாகியிருக்கு. அதுக்கு முன்னாடி வெளிநாடுகளில் வேணால் இருந்திருக்கலாம். எனவே ராதிகா சொல்வது எந்த அளவுக்கு உண்மை என்பது கேரளா போலீஸார் அவரை விசாரித்ததாக சொல்கிறாங்க. ஸோ அந்த விசாரணையின் முடிவில் தான் ராதிகா சொன்னது உண்மையா பொய்யா என்பது தெரிய வரும். இது தவிர இந்த பாலியல் பிரச்சனை பற்றி பேசியிருக்கிற ரிட்டையரான நடிகைகளில் சிலர் எங்களுக்கும் அந்த தொந்தரவு இருந்தது என்று சொல்லியிருக்காங்க. சில நடிகைகள் எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டா, அந்த அபச்சாரம், அந்த மாதிரியான வார்த்தையே நான் கேட்டதில்லை என்பது மாதிரி சீன் போடுகிற ரிட்டையரான நடிகைகளும் இருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட நடிகை, அந்த நடிகையை பற்றி ஒரு பிரபல டைரக்டர், இந்த பிரபல நடிகையை பற்றி ஒரு பிரபல டைரக்டர், அந்த பொண்ணு செம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கும், அதனால தான் என்னுடைய பல படங்கள் அந்த பொண்ணுக்கு நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன் என்று எங்கோ யாரிடமோ சொல்லவில்லை, சாட்சாத் என்னிடமே சொல்லியிருக்கிறார் அந்த டைரக்டர் இதே நடிகையை பற்றி. எனவே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் என்பதை பொறுத்த வரைக்கும் சட்டப்படி குற்றமா என்று கேட்டால் சட்டப்படி குற்றமாகாது. அது தார்மீக நெறிப்படி தவறாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்வது சட்டப்படி குற்றமாகாது. இதுக்கப்புறமா ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் கட்டாயப்படுத்தினான் அல்லது பலாத்காரம் செய்தான் அல்லது அவளுக்கு தெரியாமல் அவளுடைய நிர்வாணத்தை படம் பிடித்தான், இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தால் அதுதான் சட்டப்படி குற்றம். மற்றபடி ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சென்ட், பரஸ்பர ஒப்புதலின் அடிப்படையில் செயல்பட்டு இந்த நடிகைகள் வாய்ப்பு வாங்கி நடித்திருந்தால் அதில் அந்த ஆண்களை சட்டப்படி குற்றவாளியாக்குவதற்கு இடமே இல்லை,
சரி சார், சரி சார். மலையாள சினிமா துறையில் இந்த குற்றச்சாட்டுகளால் இவங்க எல்லாம் சிறைக்கு போக போகிறாங்கன்னு யூடியூப்ல சில பேசுகிறாங்களே, அப்படி பெரிய நடிகர்கள் யாராவது ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. நிவின் பாலி இப்போது நம்ம டைரக்டர் ராம் படத்தில் ஏழு கடல் ஏழு மலை படத்தில் அவர் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அந்த படம் சர்வதேச பட விழாக்களில் விருதுகளுக்காக திரையிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த திரையிடல்கள் முடிந்த பிறகு தமிழ்நாட்டிலும் திரைக்கு வரும் இன்னும் சில மாதங்களில். அந்த நிவின் பாலி அவர் வந்து ஒரு முன்னணி நடிகர் மட்டுமல்லாமல் 4-5 திரைப்படங்களை, மலையாளத்தில் 4-5 திரைப்படங்களை ப்ரொடியூஸ் செய்தும் இருக்கிறார், ப்ரொடியூசராகவும் இருக்கிறார். அவர் தான் ப்ரொடியூஸ் செய்யும் ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லி ஒரு பெண்ணை வெளிநாட்டுக்கு வரவழைத்து அங்கு அவரை பாலியல் பலாத்காரம் செய்தார் என்று அந்த பெண் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது உண்மையில் நடந்திருந்தால், அதற்கு ஆதாரமோ சாட்சியங்களோ இருந்தால் நிச்சயமாக அவர் ஜெயிலுக்கு போவார். ஏன்னா இது வந்து ஒரு சீரியஸ் அஃபென்ஸ். மற்றபடி மோகன்லால் போன்றவர்கள் மீது, சித்திக் போன்றவர்கள் மீது சொல்லுகிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இந்த ஐஸ் ஆஃப் லா என்று சொல்வார்கள், சட்டத்தின் பார்வையில் குற்றங்களாக எடுபடாது. அவர் என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டார், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா அவனுக்கு வந்து பட வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார், அதனால் நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு நடிகை போய் கோர்ட்டில் சொன்னாக்கா அதை சட்டம் நிச்சயமாக அனுமதிக்காது. அதற்காக அந்த ஆணை தண்டிக்கவும் முடியாது. இந்த இடத்தில் நான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனக்கு தெரிந்து சோஷியல் மீடியாவில் யாருமே இந்த ஆங்கிளில் பேசவே இல்லை. அது என்னென்னா, இந்தியாவில் இன்றைக்கு இருக்கிற சட்டத்தின் பிரகாரம் விபச்சாரம் என்பது குற்றம் கிடையாது. இதை சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம், ஒரு விபச்சாரி, ஒரு விலைமாதுவிடம் நான் பணம் தர்றேன், என் கூட படுக்கவா என்று கூப்பிட்டாலும் பணத்தை வாங்கி கொண்டு அவன் கூட அந்த பெண் போய் படுத்தாலும் அது சட்டப்படி குற்றமாகாது. இதுதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ஸோ அதை அப்படியே இங்கே பொருத்தி பார்க்கலாம். நான் பணம் தரேன் என்று சொல்வதற்கு பதிலாக நான் படம் தர்றேன், அதாவது பட வாய்ப்பு தர்றேன், என் கூட படுக்கவா என்று அந்த ஆண் சொல்லியிருந்தாலும் அதற்கு உடன்பட்டு அந்த பெண் அந்த ஆணுடன் இணங்கி பட வாய்ப்பை பெற்றிருந்தாலும் இது இரண்டுமே சட்டத்தின்படி குற்றமாகாது. எனவே பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தி இருந்தாலோ பலவந்தப்படுத்தி இருந்தாலோ அது போன்ற விஷயங்கள் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்க ஜெயிலுக்கு போவாங்க. மோகன்லால் போன்றவர்கள் மீது அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை நான் கேள்விப்படவில்லை. அவர் வந்து ஒரு உமனைசர், பெண் பித்தர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். தனக்கு இணங்கி வருகிற பெண்களுடன் தான் அவர் இருந்திருக்கிறாரே தவிர எந்த பெண்ணையும் அவர் கட்டாயப்படுத்தியதாக நான் கேள்விப்படவில்லை. எனவே பெரிய நடிகர்கள் யாரும் இதில் சிறைக்கு போவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்பதுதான் என் கருத்து. உங்கள் கமெண்ட்டுகளை, உங்கள் எண்ணங்களை கமெண்ட்டுகளில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.